கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கான ப்ரமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். அபிராமி வந்து ரொம்ப சோகமாகவும் பட்னியோடையும் இருக்காங்க சாப்பிடாம. மீனாட்சி வந்து சாப்பிட சொல்லியும் அபிராமி வந்து சாப்பிடவே இல்லை. கார்த்திகிட்ட போய் மீனாட்சி சொல்லிடுறாங்க, நான் சாப்பிட கூப்பிட்டோம் அவங்க சாப்பிட வரல, நீங்கள் தான் எப்படியாவது சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சோகமாக அபிராமி உட்காந்துருக்காங்க. கார்த்தி வந்து அம்மா சாப்பிடுங்கம்மா, ஏம்மா சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பசிக்கலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் போய் டிஃபன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. நீங்கள் சாப்பிடாம பட்னி இருந்தால் தீபா என்ன இப்போ உடனே வந்துடுவாங்களா, அதனால் நீங்கள் வந்து சாப்பிடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கார்த்தி, எனக்கு வந்து பசியெல்லாம் இல்லை, எனக்கு தீபா நினப்பாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாம்மா, நான் எப்படியும் தீபாவை கண்டுபிடிச்சி சீக்கிரமாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவோம்மா, நீ சாப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை கார்த்தி, அவள் வந்து அவள் என் உயிரை காப்பாற்றுறதுக்காக அவள் தாலியை கூட கழட்டி என் காலுக்கு அடியில் வந்து வச்சுட்டா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணு இப்போ அவள் எங்கே இருக்கா, என்ன ஆனா அப்படிங்கிறத நினைக்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, எனக்கு அவள் நினப்பாவே இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரமாக தீபாவை கண்டுபிடிச்சிடலாமா, அதுக்காக நீ வந்து சாப்பிடாம இருந்தால் உன்னோட ஹெல்த்து தாம்மா பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அபிராமி வந்து மீனாட்சி எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டாளா, நான் சாப்பிட்லன்னு சொன்னாளா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் வந்து இப்போ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் இருக்கேன்ல அப்படின்னு சாப்பாடை வாங்கி அபிராமிக்கு ஊட்டி விடுறாங்க. அபிராமி வந்து கண் கலங்கிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.